எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய subject why should we revise daily. Revision நம்ம ஸ்கூலில் படிக்கிறோம் இல்லையா, ஒரு படிக்கிற பாடத்தை திரும்ப திரும்ப படிக்கிறது, அது ஏன் படிக்கணும் அப்படின்றத இன்னைக்கு வீடியோவில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். அதுக்கு டைரெக்டாக ஒரு கதையை போய் கதையை பார்க்கலாம். ஒரு சத்சங்கு, அங்கே ஒரு குரு கிளாஸ் எடுக்கிறாரு, நிறைய மாணவர்கள் இருக்காங்க, நிறைய சிஷ்யர்கள் இருக்காங்க. அதில் சிஷ்யரில் ஒருத்தருக்கு என்ன தோணுதுன்னா, குரு வந்து ஒரே பாடத்தை திரும்ப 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 எடுக்கிறாரு அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கு அவருக்கு. இதை வந்து ஒரு நாள் குருக்கிட்டே கேட்டுறாரு, நீங்கள் வந்து ஒரே பாடத்தை தான் திரும்ப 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 எடுக்கிறீங்க, புதுசு புதுசாக எப்பா தான் எடுக்கிறீங்க, ஏன் எடுத்ததே திரும்ப திரும்ப எடுத்துட்டு இருக்கீங்க, அது தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சிஷ்யன் வந்து குருவை பார்த்து கேட்குறாரு. இப்போ குரு சொல்கிறாரு, வா அப்படின்னு கூட்டின்னு போகிறார். அது ஒரு அந்த காலத்தில் குருகுலம் சிஸ்டம் தானே. அப்போது அவங்க வந்து நிறைய கோழிகள், ஆடு, மாடு இதெல்லாம் வளர்க்குறாங்க அந்த சத் இதில் சத்சங்கிலே. அந்த கோழி கூண்டில் ஒரு பத்து கோழி இருக்குது. இப்போ குரு சொல்கிறாரு, அந்த கோழியெல்லாம் திறந்து விடுப்பா அப்படின்றார். திறந்து விடுனா அதெல்லாம் மேய போயிடுது. இப்போ குரு என்ன சொல்றாரு, அந்த பத்தையும் பத்து இருந்தது இல்லையா, அந்த பத்தையும் பிடிச்சி உள்ளே போடுன்றார். இவன் ஒன்று பின்னாடி ஒன்று போகிறான், இதை பிடிக்கலான்னு பார்க்கலாம், அது ஓடுது, இதை பிடிக்கலான்னு போகிறான், இது ஓடுது, அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஓடுறானே தவிர ஒன்று கூட அவனால் பிடிக்க முடியல. இப்போ குருக்கிட்ட வந்து ஒரு சொல்கிறான், என்னால் இயலாமையாக சொல்கிறான், என்னால் முடியல, பத்தையும் பிடிச்சி முடிக்க முடியல அப்படின்றார். குரு சொல்கிற, பரவாயில்ல, ஒரு குறிப்பிட்ட கருப்பு கலர் கோழி இருக்குல்ல, அதை மட்டும் பிடிச்சிட்டு வந்து போட்டுறதுக்குள்ள அப்படின்றார். இப்போ வந்து அவனோட டார்கெட் வந்து அந்த ஒரே ஒரு கோழி தான். ஒரு பத்து நிமிஷம் அது பின்னாடியே ஓடி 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 அதை புடிச்சிட்டான் வெற்றிகரமாக. வந்து அந்த கூண்டில் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டான். இப்போ குருக்கிட்ட வந்து இந்த வேலையை நான் கரெக்டாக முடிச்சிட்டேன் அப்படின்றார். அப்போது குரு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறார், நீ ஒரே சமயத்தில் பத்து பதினஞ்சு விஷயத்துக்கு போனேன்னா ஒன்று கூட கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி இந்த பத்து கோழிக்கு பின்னாடி போய் பத்தையும் பிடிக்கணும்னு நினச்சி போனதுனால நீ ஒன்று கூட பிடிக்கல. இப்போ ஃபோக்கஸ்டாக ஒரே ஒரு விஷயத்துக்கு பின்னாடி போகும்போது உன்னால் அது பிடிக்க முடிஞ்சது. ஸோ ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணுறோன்னு சொன்னது அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வந்து லைஃப்பில் நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதில் நீ மாஸ்டரி ஆகிற வரைக்கும் அதை நம்ம டெய்லி எடுத்து தான் ஆகணும். அந்த கான்செப்டில் தான் சில பாடங்களை வந்து தினசரி நம்ம எடுக்கிறோம், பாக்கியெல்லாம் டெய்லி புதுசு புதுசாக வேறு வேறு விஷயங்களும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு குரு சொல்கிறார். ஓகே, இது ஒரு கதை, ஒரு சம்பவம். இப்போ ராஜயோகத்துக்கு வரும். நான் வந்து ராஜயோகம் பதினஞ்சு வருஷமாக படிக்கிறேன். தினசரி நாலு பேஜுக்கு நம்ம படிக்கணும், வாணி படிக்கணும். அதில் வந்து பாபா வந்து அந்த நாலு பேஜில் திரும்ப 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 சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, நீங்களாம் ஆத்மா, உடல் கிடையாது. இதுன்றது டெய்லி இருக்கும். நமக்கே என்ன தோணுன்னா, என்னடா இதை டெய்லி படிக்கிறதுக்கு தான் படிக்கிறோமா நாலு பேஜு, அதான் நமக்கு தெரியும்ல, நான் ஆத்மா தான், உடல் கிடையாதுன்னு எனக்கு தெரியும்ல, அது டெய்லி ஞாபகப்படுத்தணுமா என்ன?
பாருங்களேன், இப்போ ஸ்கூலுக்கும் ராஜயோகத்துக்கும் வித்தியாசம் என்ன தெரியுமா? இப்போ ஸ்கூலில் ஒரு குழந்தை எல்கேஜி படிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதோட போர்ஷன் வேற. ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைக்கு போர்ஷன் வேற, டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைக்கு போர்ஷன் வேற, காலேஜ் படிக்கிற போர்ஷனுக்கு போர்ஷன் வேற. ஆனால் ராஜயோகத்தில் அப்படி கிடையாது. நான் இப்போ பதினஞ்சு வருஷமா இருக்கேன். நான் படிக்கிற நாலு பேஜ் தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் வந்தவரும் அந்த நாலு பேஜ் தான் படிப்பார், அதே நாலு பேஜ் தான் படிப்பார். நாற்பது வருஷமா ஒருத்தர் சிஸ்டம் இருக்கா, ஐம்பது வருஷமா ஒரு சிஸ்டம், அவரும் இதே நாலு பேஜ் தான் படிச்சாகணும். அப்போ புதியவர்களுக்கு வந்து ஆத்ம அறிமுகம் கொடுத்தாகணும். அப்போ அது டெய்லி வானில வந்தே ஆகணும். கரெக்டா? சரி, இப்போ நான் பதினஞ்சு வருஷமா இருக்கேன் அப்படின்னா நான் ஒரு நாள் ஃபுல்லா நான் ஆத்மஸ்திதியிலேயே இருக்கேன் அப்படின்னு அர்த்தமானா கிடையாது. இன்னைக்கும் சில பல வருடங்களா ராஜயோகத்துல இருக்கிறவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு நாள்ல நான் ஒரு நிமிஷம் ஆத்மானு உணர்ந்து இருந்த நேரம் வந்து கம்மி, அவ்வளவுதான் இருந்திருக்கிறேன் அப்படின்றாங்க. அப்படின்னு என்ன, இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு நிமிஷம் தான் அவங்களால தன்னை ஆத்மான்னு புரிஞ்சே இருந்திருக்க முடிஞ்சிருக்கு. எத்தனை வருஷமா இருக்கா? நாலஞ்சு ரொம்ப வருஷமா இருக்காங்கன்னா இது அவங்களே ஒத்துக்கவும் செய்யறாங்க. அப்ப கஷ்டமான விஷயம் என்ன, தன்னை ஆத்மான்னு ஆத்மா புரிஞ்சுக்கிறது தான். அது என்ன இவ்வளவு கஷ்டம்? அறுபத்தி மூணு ஜென்மமா துவாபர கலியுக காலங்களை நம்ம உடல்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப சங்கமத்துல தான் இறைவன் சொல்லி தான் நமக்கு தெரியுது நம்ம வந்து உடல் கிடையாது உயிர்னு. அப்போ இந்த பழைய பிளாஷ்பேக் வர்றதுக்கு, அதாவது நம்ம சத்தியுகத்தின திரேதாயுகத்தின ஆத்மஸ்திதியிலே இருந்தோன்றதை வர வைக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி எடுக்க வேண்டியிருக்கு. அதனால தான் பரமாத்மா டெய்லி நீங்க ஆத்மா நீங்க ஆத்மா நீங்க ஆத்மான்னு ரிவைஸ் பண்ணிட்டே இருக்காரு. நீங்க வந்து கோவப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது, என்னடா அர்ச்சமாவே அரைக்கிறாரு இது ரொம்ப. அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு அவர் சொன்னார் எட்டு மணி நேரம் தன்னை ஆத்மஸ்திதியில இருக்க முடியணும் உங்களால், இல்லையா? புதுசா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு தான் இருக்காரு, அது தேடுறவங்களுக்கு கிடைக்க தான் செய்யுது. சரியா? ஸோ இதுல வருத்தப்படுறதுல துக்கப்படுறதுல அர்த்தமே கிடையாது. இந்த பாடம் ரொம்ப முக்கியம். ராஜயோகத்தோட மெயின் பாடம் என்ன? மன்மனா பவ, தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவை தந்தி அன்பா நினைவு செய்வது. ஃபர்ஸ்ட் பாடம் என்ன? அதுலயே தன்னை ஆத்மாவென உணர்ந்து, புரியுதுங்களா? நீங்க ராஜயோக மெடிடேஷன்ல தன்னை ஆத்மா பார்த்து அப்பாவை நினைவு பண்ண நிறைய பேர் ஒரு சூட்சும மதத்தை போயிட்டேன், சாந்தி தாமத்துக்கு போயிட்டேன், அங்க ஆத்மாவை தந்தை நினைவு பண்றேன், இப்படி எல்லாம் பேசுறாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப முக்கியம் கிடையாது. தன்னை ஆத்மான உணர்ந்துட்டீங்கன்னாவே இந்த கனெக்ஷன் ஈஸியாக கிடைச்சிரும். நிறைய மக்கள் பண்ற தப்பு என்னன்னா, நேரம் அந்த செகண்ட் ஸ்டெப் போயிடுறாங்க, இறைவன் கூட கனெக்ஷன்ல போயிடுறதுக்கு ட்ரை பண்றாங்க. தன்னை ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த கனெக்ஷனே கிடைக்கும்னு புரிய மாட்டாங்க. பாருங்களா, ஒரு இரும்பு ஒரு பிளாஸ்டிக் கவர்ல இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பக்கத்துலேயே எவ்வளவு பெரிய மேக்னெட் இருந்தாலும் இழுக்காது. ஏன்னா அந்த கோட்டிங்ல இருக்கு, அந்த பிளாஸ்டிக் வந்து கண்டக்டே பண்ணாது. அந்த பிளாஸ்டிக்ல இருந்து வெளியே எடுத்து இரும்பு வைங்க, தானா போய் மேக்னெட்டை ஒட்டிக்கும். அதே மாதிரி இந்த ஆத்மா வந்து இந்த உடல்ல இப்ப இயங்கிட்டு இருக்கு, புருவத்தின் மத்தியிலேருந்து இயக்கிட்டு இருக்கு இந்த உடலை. அப்போ எப்போ நீங்க ஆத்மான்னு உணர்ற ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் பரமாத்மா கனெக்ஷன் கிடைக்கும்.
இது இந்த உடல்ன்றது வந்து ஒரு இது மாதிரி பிளாஸ்டிக் பை மாதிரி வச்சுக்கோங்களேன், நம்ம பேசுகிற எக்ஸாம்பிளில். ஓகேவா? ஸோ இறைவன் நீங்கள் nineteen thirty two thousand thirty six வரைக்கும் விநாசம் வரைக்கும் நீங்கள் டெய்லி இதை எடுத்து படிச்சீங்கன்னா இதே தான் இருக்கும். ஆத்மா பாடம், ஆத்மா பாடம், ஆத்மா பாடம், இதை தான் நீங்கள் ரிவைஸ் பண்ணணும். ஸோ ஒரு விஷயத்தை திரும்ப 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 ரிவைஸ் பண்ணுறேனே அப்படின்னு ஃபீல்லாம் பண்ணாதீங்க. அதில் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு புரிஞ்சுக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த மாணவருக்கும் அந்த டவுட்டுக்கு குரு வந்து சின்ன எக்ஸாம்பிளோட புரிய வச்சிட்டாரு. பரமாத்மா டெய்லியும் புரிய வச்சுன்னு இருக்காரு. நமக்கு அது புரிஞ்சா சந்தோஷம். அதனால டெய்லி படிக்கும்போது ஆத்மா பாடம் வரும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னைக்கும் முதல் நாள்ல வர ஆத்மாக்கள் இருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது நம்மளையும் ரிமைண்ட் பண்றாரு, நம்ம உடல் கிடையாது அப்படின்னு. இது இப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.